நடிகர் விஜய் கட்சியின் கொடியில் யானை இடம்பெற்ற விவகாரத்தில் தேர்தல் ஆணையம் தலையிடாது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நடிகர் விஜய் தமிழக வெற்றிக் கழகம் என்ற புதிய கட்சியை தொடங்கியுள்ளார். அவரது கட்சி கொடியில் சிவப்பு மற்றும் மஞ்சள் நிறங்களும் இரண்டு யானைகளும் வாகை மலரும் இடம்பெற்றிருந்தது. அப்போது பகுஜன் சமாஜ் கட்சியின் யானை சின்னத்தை நடிகர் விஜய் தனது கட்சி கொடியில் பயன்படுத்தி இருப்பதாக அக்கட்சி சார்பில் தேர்தல் ஆணையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. இந்நிலையில் பகுஜன் சமாஜ் கட்சியின் புகாருக்கு தேர்தல் ஆணையம் பதிலளித்துள்ளது. அதில் அரசியல் கட்சி கொடியில் இடம்பெற்றுள்ள சின்னங்களுக்கு ஆணையம் ஒப்புதலோ அங்கீகாரமோ வழங்காது. எனவே தமிழக வெற்றிக் கழக கொடியில் யானை இடம்பெற்ற விவகாரத்தில் தேர்தல் ஆணையம் தலையிடாது என்று தெரிவித்துள்ளது. ஆனால் தேர்தல் நேரத்தில் தமிழக வெற்றிக் கழகம் யானையை சின்னமாக பயன்படுத்த முடியாது என்றும் தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது.